அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் குருஜி மல்லூர் சித்தரின் ஆத்ம வணக்கங்கள். நண்பர்களே, இன்று சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள் அடங்கிய ஒரு சிறுகதையை பார்ப்போம். சிறுகதை ஒன்று, சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழி. சுவாமி விவேகானந்தர் ஒரு சிறந்த தத்துவ ஞானி, சமூக சீர்திருத்தவாதி, இந்து சமய பெரியவர் என்று எல்லோருக்கும் தெரியும். அவர் தமது வாழ்நாளில் பல பொன்மொழிகளை சொன்னார். அவற்றில் ஒன்று, எப்போதும் இனிமையும் புன்னகையும் கொண்டவனாக இரு, இது உன்னை கடவுளின் அருகில் கொண்டு சேர்க்கும் என்று சொன்னார். இந்த பொன்மொழி நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானதுங்க. ஏன்னா இனிமை மற்றும் புன்னகை இவை இரண்டும் மனித வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துது தானே. இனிமையானவர்களை நாம் எப்போதும் நேசிக்கிறோம். அவர்கள் நம்ம மகிழ்விக்கிறாங்க, அவர்கள் நம்மை நோக்கி ஈர்க்கிறாங்க. அதனால் அதுக்கு மாறாக நாம் கடுமையானவர்களை வெறுக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்களை நேசிக்கிறோம், கடுகடுன்னு இருக்கிறவங்கள நம்ம வெறுக்கிறோம். யார் நம்மகிட்ட சிரித்து பேசுகிறாங்களோ அவங்கள நம்ம அவங்க நம்மளை ஈர்க்கிறாங்க, நாம் அவங்கள ஈர்க்கிறோம். இதுதான் இதாங்க விஷயம். அவர்கள் நம்மளை வருத்தப்படுத்துகிறாங்க, அவர்களை நாம் விலகி போகிறோம். யாரை? கடுமையான வார்த்தைகளால் நம்மளை குத்துறவங்களை. புன்னகையோட யார் நம்மளை மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியான உணர்ச்சியோட வெளிப்பாடு, புன்னகை நம்முடைய முகத்தை அழகாக்க வச்சுக்கிறதோ அந்த ஒரு மகிழ்ச்சி, புன்னகை, இதெல்லாம் நமக்கும் தேவை, மற்றவங்ககிட்டையும் நாம் அதை காட்டணும். அது நம்முடைய மனநிலையை மேம்படுத்துது. அந்த புன்னகை நம்முடைய அன்பை வெளிப்படுத்துது தானே. சுவாமி விவேகானந்தர் இந்த பொன்மொழியை சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்குங்க. அவர் நம்மை இனிமையாகவும் புன்னகையுடன் இருக்க சொன்னார் தானே. ஏன்னா இனிமை மற்றும் புன்னகை தான் நம்ம கடவுள் அருகில் கொண்டு போய் சேர்க்கும். கடவுள் ஒரு அன்பானவர் தானே. அவர் மகிழ்ச்சியும் அமைதியும் விரும்புகிறாரு. அதனால் நாமும் அது மாதிரிலாம் இருப்போம். நாமும் இனிமையாகவும் புன்னகையாகவும் இருந்தால் கடவுள் நம்மை நேசிப்பார். அவர் நம்மை அரவணைப்பார், அணைத்து செல்வார், நமக்கு வழிகாட்டுவார். இதுதான் சுவாமி விவேகானந்தர் நமக்கு சொல்கிற ஒரு பெரிய அற்புதமான பொன்மொழி. இதுக்கு ஒரு சின்ன சிறுகதை சொல்லலாமா? இந்த சிறுகதை மூலம் இதனுடைய அந்த பொன்மொழியை நம்ம புரிஞ்சிக்கலாம், சரியா? ஒரு ஊரில் ஒரு சிறுவன் இருந்தான். அந்த சிறுவன் அவன் பேர் சிவான்னு வச்சுக்கோங்களேன். சிவா வந்து இனிமையான பையன், எப்போதும் புன்னகையோடு இருப்பான். அவன் எப்போதும் மற்றவருடன் நல்லது செய்வான். ஒரு நாள் சிவா பள்ளிக்கூடம் போகிறான். போகும்போது வயதான ஒரு பாட்டி ஒரு அம்மா வராங்க. அவங்க ரோட்டில் நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு கால் வலிச்சுது. சிவா அவங்கக்கிட்ட போய், அம்மா நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு அன்பாக கேட்குறான். அவங்க, நான் என் பையனை பார்க்க போகிறேன்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு பையன் இருக்கிற இடத்த கேட்டுக்கிட்டு, நான் உங்களை உங்களுக்கு உதவட்டுமாம்மா, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க தான் தோளில் சாய்ச்சி கூட்டிகிட்டு போய் அவங்க பையன்கிட்ட விடுறான். அவங்க பையன் என்ன பண்ணுறான், ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். அம்மாவை பார்த்த சந்தோஷத்தில் சிவாவுக்கு நன்றி சொல்கிறான். சிவா பரவாயில்லைங்க, அதனால் என்னங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த பாட்டியும் அவனை வாழ்த்துறாங்க. அந்த பாட்டி அம்மாவுக்கு உதவி செஞ்சது அந்த மகிழ்ச்சி சிவாவுக்கும் இருக்குது. அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்த மகிழ்ச்சி அவங்க பையனுக்கும் இருக்குது. உதவி செஞ்சதுக்கு அந்த அம்மாவும் சிவாவை வாழ்த்துறாங்க. இந்த இடத்துல யார் இருக்கிறாங்க? கடவுள் தாங்க இருக்கிறாரு. அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாம் அந்த இடத்துக்கு வந்துடுது இல்லை. இந்த சிறுகதையை நம்ம பொறுமையாக கேட்டோம் பார்த்தீங்களா? இந்த இனிமையான நேரத்துலேயும் கடவுள் நம்ம கூட இருக்கிறாருங்க. கடவுள் அருகில் நம்ம இருக்கிறோம். எனவே நாமும் இனிமே புன்னகை இதோடு இருக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். சுவாமி விவேகானந்தருடைய இந்த பொன்மொழியை உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு சின்ன சிறுகதையோடு சொல்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.